இன்னைக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆச்சுன்னா, அதே மாதிரி அடுத்த ரெண்டு நாளில் சைனாவிலேருந்து ஒரு டூப்ளிகேட் ப்ராடக்ட் ஒன்று லான்ச் ஆகும். அந்த மாதிரி இன்னைக்கு உலக நாடுகள்லேருந்து நம்ம உள்ளூருக்குள்ள ஒரு கும்பல் ஒன்று வந்திருக்கு. அந்த கும்பல் புதுசு ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இன்னைக்கு அந்த கும்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
முடிச்சிடலாமா?
நேற்று திமுக சார்பாக ஒரு இளைஞரணி மாநாடு ஒன்று நடந்துச்சு, நடத்துனாங்க. திமுகவுக்கு மட்டும் எப்போ எங்கே வேணாலும் நீ மாநாடு நடத்திக்கலாம், பொதுக்கூட்டங்கள் போட்டுக்கலாம், ரோட் ஷோ பண்ணிக்கலாம், இது எல்லாத்துக்குமே அனுமதி உண்டு. ஆனால் மற்ற கட்சிகள் நீங்கள் ரோட் ஷோ போகணும் இல்லை மாநாடு நடத்தணும் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் வாங்கணும். ஸோ இந்த மாதிரியான சலுகைகள் எல்லாம் திமுகவுக்கு மட்டும்தானே தவிர மற்ற கட்சிகளுக்கு கிடையாது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அப்படி திமுக அங்கே நடத்தின அந்த இளைஞரணி மாநாட்டில் என்ன ஒரு கொடுமைன்னா, இப்போ விஜய் வந்து மாநாடு நடத்தினா அங்கே இளைஞர்கள் எல்லாம் அதிகமாக வர்றாங்க. இப்போ அதே மாதிரி நம்மளும் பண்ணணும்ல, இப்போ உள்ள இளைஞர்களை கவர்ற விதமாக ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக நம்மளும் திமுக சார்பாக ஒரு இளைஞர் அணியை மாநாடு நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பாக நடத்துனாங்க. நம்ம மாநாடு நடத்துறது பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே இளைஞர்கள் எல்லாம் வரணும்ல, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது ஆளுக்கு ஐநூறுரூவா பணமும் ஒரு குவார்டர்னு சொல்லி அறிவிச்சிரு, எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை ஒன்று போட்டாங்க. ஸோ அங்கே வந்த எல்லாருமே, ஏன் சொல்கிறோன்னா, நம்ம மாநாட்டுக்கு வந்த இளைஞர்கள் கையில் எல்லாருமே கையில் வீரன் பாட்டிலோட துண்டை தூக்கி சுற்றிட்டு அங்கே கத்திட்டு இருந்தாங்க. அதுவும் எங்கே போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்ன நம்ம முதல்வரோட இளைஞர் அணி மாநாட்டில். திமுக இளைஞர் அணி மாநாட்டுக்கு போன அத்தனை தொண்டர்களும், திமுகவோட தொண்டர்கள் எல்லாருமே அரசு மதுபான கடையை தாண்டி தான் போகிறாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு பல பேர் அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. எல்லாருமே திமுக தொண்டர்கள் எல்லாருமே ஒயின் ஷாப்பில் தான் நிற்கிறாங்க சரக்கு வாங்கிட்டு. இப்போ வந்து ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்து நாங்கள் ஆளை கூப்பிட்றோம்ல, இப்போ எங்களுக்கு நஷ்டம் தானே, இப்போ அந்த காசை நாங்கள் எப்படி எடுக்கிறது? இப்போ நீ உனக்கு ஆளுக்கு ஐநூறு கொடுத்து உன்னை நான் இளைஞர் அணி மாநாட்டுக்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டேன்னா இப்போ அந்த ஐநூறெல்லாம் கொண்டு போய் நீ ஒயின் ஷாப்பில் கொடுப்பேன்ல, நான் இங்கே ஒன்ட்ட கொடுத்துட்டு நான் ஒயின் ஷாப்பில் இருந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற கணக்கு. ஸோ எல்லாருமே ஒயின் ஷாப்பில் தான் நின்னாங்க, தண்ணி பாட்டிலோட மாநாட்டிலையும் நின்னாங்க. எல்லாருக்குமே போதை. போகையில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் உறிஞ்சு அப்படியே தூக்கிட்டு போகிறானுங்க, அந்த அளவுக்கு போதை. இதுவே மற்ற கட்சி மாநாட்டில் நடந்திருந்தா இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் இதை ரொம்ப பெருசாக ஊதி பெருசாக்கி இதை ஒரு விவாத பொருளாக்கி இதுக்கு வந்து பல டிபேட் நடத்தியிருக்கும் இந்த ஊடகங்கள். ஆனால் இதை எந்த ஒரு செய்தியிலுமே கொண்டுட்டு வரல, ஏன்னா இது திமுக.
கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்க சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம்.
அடுத்தது அப்போ புதுசாக ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. சென்னை சேப்பாக்கத்தில் இப்போ மேட்ச் ஒன்று நடக்குது. ஸோ அதுக்கு வந்து விசில் கொண்டுட்டு போகக்கூடாதான், விசில் கொண்டுட்டு போக தடை அப்படின்ட்டு இருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை இதுக்கு முன்னாடி நீங்க எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாவது நடந்திருக்கா? ஸ்டேடியத்துக்குள்ள விசில் கொண்டுட்டு போக தடை. ஏன்? இதுக்கு வந்து பிசிசிஐயும் சொல்லிட்டாங்க, இதுக்கு வந்து நாங்கள் காரணம் இல்லை, நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து யாரு காரணம்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த விசில்ன்றது வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட சின்னமாக அறிவிச்சதுனால இப்போ ஸ்டேடியத்துக்குள்ள விசில் கொண்டுட்டு போக தடையாம். எழுபத்தஞ்சு ஆண்டு பாரம்பரிய கட்சின்னு சொல்லிட்டு புதுசாக தொடங்கப்பட்ட ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சியை பார்த்து பயப்படுறத பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கு, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கு.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா, கோட்டான கோட்டி.
அடுத்ததா விஜய் என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போறாரு? ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு போறாரு, ஒரு காக்கி பேண்ட் போட்டு போறாரு. அப்படியா அப்படியா முதல்வரே, முதல்வருக்கும் அதே மாதிரி ஒரு காஸ்டியூமை ரெடி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கும் அதே மாதிரி ஒரு காஸ்டியூம். இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ஸ்டார்டிங்ல விஜய் இந்த ஒயிட் ஷர்ட்டும் காக்கி பேண்ட்டும் போடும்போது இந்த உடன்பிறப்புகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து ஆர்எஸ்எஸோட கைக்கூலி, அதனாலதான் அவர் காக்கி பேண்ட் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உங்க முதல்வருக்கும் அதே காஸ்டியூமை போட்டு விட்டுருக்கீங்களே, ஸோ அவர் யாரோட கைக்கூலின்னு இந்த உடன்பிறப்புகள்கிட்ட கேட்டா சொல்ல தெரியாது. அடுத்ததா விஜய் வந்து அவரோட மாநாட்டில் ஒரு ரேம்ப் வாக் போவார்ல, அந்த மாதிரி இப்போ நம்மளும் போகணும்ல, அதே மாதிரி நமக்கு ஒரு ஐநூறு மீட்டர்ல ஒரு ரேம்ப் வாக் போடு, நானும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கும் அதே மாதிரியான ஒரு செட்டப்பு. ஸோ சும்மா போயிட்டு வந்தா எப்படி? விஜயோட மாநாட்டில் மட்டும் எல்லாரும் துண்டை தூக்கி போடுறாங்க, நமக்கும் போடணும்ல. அதே மாதிரி ஒரு பத்து பேர் ரெண்டு சைடும் முதல்வர் வரும்போது துண்டை தூக்கி கொடுக்குறது, துண்டை தூக்கி வீசுறது, அந்த மாதிரியான அதே செட்டப்பு தான் இங்கேயும். ஸோ விஜய் வரும்போது துண்டை மட்டும் தூக்கி போடுறாங்க, மாலை போடுறாங்கல்ல, அப்போ நமக்கும் மாலை போடணும்ல. தலைவரே உங்களுக்கு விஜய்க்கு போட்டது மாலை தான், உங்களுக்கு கையில் எல்லாருக்கும் பூச்செண்டு கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு வாங்கிட்டு வந்திருந்தா அவன் அவன் ஒவ்வொரு கடைகளில் விருப்பப்பட்டு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இது சொல்லி வச்ச மாதிரி எல்லாருக்கும் ஒரே கலர்ல கையில பூச்செண்டு. முதல்வர் வரும்போது விஜய்க்கு என்ன மாதிரி துண்டை தூக்கி போட்டு மாலையை கொடுத்தாங்களோ அதே மாதிரி முதல்வர் வரும்போதும் கையில துண்டை தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து ஒடியாடுறாங்க. சொல்லி வச்ச மாதிரியே ஒடியாரும்போது தடுக்கலை, சும்மா அப்படி கையை வச்சு இது பண்ணிட்டு பூச்செண்டை கொடுத்தோன்னே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க கீழே. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு செட்டப்னு அப்பட்டமாக பார்க்கும்போதே தெரியுது. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணணுமா, இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் இளைஞர்களை கவரணுமா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
விஜயோட மாநாட்டுக்கு வந்த தொண்டர்கள் எப்படி இவங்க எல்லாம் வானர கூட்டங்கள், தற்கூரி கூட்டங்கள் அப்படின்னு சொன்னாங்களோ அதே செட்டப்பை தான் இன்னைக்கு திமுகவோட இளைஞரணி மாநாட்டில் நடந்திருக்கு. ஸோ ஆனால் அவங்கள யாரும் வானர கூட்டங்கள், தற்கூரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அதுதான் நம்ம எல்லாருக்குமே முன்கூட்டியே தெரியும்ல. அதை எந்த ஒரு ஊடகங்களும் பெருசாக வெளிக்கொண்டுட்டு வரல. விஜயோட மாநாட்டில் ஒரே ஒரு யாருன்னே தெரியாத நபர், மற்ற கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு வேற சொன்னாங்க. கையில ஒரு குவார்டர் பாட்டிலோட வந்துட்டாரு மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்றத எல்லா சேனல்லையும் எப்படி ஒரு பெருசா ஒரு பெரிய நியூஸ் ஆக்குனாங்களோ, ஆனா இங்க ஒருத்தன் அவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி வீரன் பாட்டில் சரக்கு பாட்டில தூக்கி வச்சுட்டு குவார்டர் பாட்டில் வச்சுட்டு கத்திட்டு இருக்கான். அதை அந்த சேனல்லையுமே பெருசா பார்க்கல, பெருசா பேசப்படலை. ஏன்னா இது திமுக இல்ல, அதெல்லாம் பேச மாட்டாங்க.
இதெல்லாம் விட இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு வந்து அந்த தொண்டர்கள் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட் கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த முறுக்கு, மிச்சர், வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வச்சு அந்த ஒரு பை கொடுப்பாங்கல்ல, அந்த பைகள் எல்லாத்தையும் தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாட்டு பைகள் எல்லாத்தையும் குப்பை அள்ளக்கூடிய அந்த குப்பை வண்டியில போட்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதே மற்ற கட்சியில மாநாடு நடக்கும்போது இல்லை கூட்டம் நடக்கும்போது அந்த மாதிரி குப்பை வண்டியில இந்த மாதிரி உணவுகளை கொண்டுட்டு வந்து தொண்டர்களுக்கு கொடுத்தாங்கன்னு வைங்களேன், இந்நேரம் அந்த ஊடகங்கள் எல்லாம் கொந்தளிச்சிருக்கும். ஆனால் இது திமுகவில் நடந்ததுனால எங்கேயுமே கொந்தளிக்க முடியல. ஸோ இங்கே வந்து தொண்டர்களை தான் நீங்கள் குப்பை மாதிரி பார்க்குறீங்க, குப்பை வண்டியில கொண்டுட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு பார்த்தா, இதுக்கு மேலே இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, தூய்மை பணியாளர்களை விருப்ப மனு வாங்குறோன்ற பேர்ல குப்பை வண்டியிலே அள்ளி அள்ளி போட்டு அவங்க எல்லாரையுமே எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் அவங்களோட உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலையே இல்லை இந்த திமுக அரசுக்கு. அவங்க குப்பை அள்ளக்கூடிய வண்டியிலே அவங்களையும் ஏற்றி விருப்ப மனு வாங்குறதுக்காக கொண்டுட்டு போயிருக்கு இந்த திமுக அரசு. நீங்கள் தொண்டர்களை குப்பை மாதிரி பார்க்குறீங்க, குப்பை வண்டியில சாப்பாடை கொண்டுட்டு போய் கொடுக்குறீங்க, ஓகே. மக்களையும் நீங்கள் இன்னும் ஒரு குப்பையாவே பார்க்குறீங்கல்ல. இன்னைக்கு பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் மற்ற கட்சிகளில் நடக்கக்கூடிய அந்த சின்ன தவறுகளை பேசுகிற அளவுக்கு கூட திமுகவில் நடக்கக்கூடிய பெரிய தவறுகளையே பேச மாட்டேங்குது. ஏன் மூடி மறைக்குது, மக்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்குது அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு இந்த கல்குவாரி விஷயத்துல எம்எல்ஏ பழனியாண்டியோட ஆட்கள் வந்து பத்திரிகையாளர்களை அடிச்சிட்டாங்க. அதுக்கு பல வீடியோ, ஆடியோக்கள், ஆதாரங்கள் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் இருந்தும் அடித்த எம்எல்ஏ பழனியாண்டியோட ஆட்கள் மேல எந்த ஒரு வழக்கு பதிவும் கிடையாது. ஆனா அடி வாங்கின பத்திரிகையாளர்கள் மேல இன்னைக்கு வழக்கு பதிஞ்சிருக்கு காவல்துறை. ஸோ இப்போ புரியுதா இந்த திராவிட மாடல் அரசு யாருக்கான அரசு, யாருக்காக செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். ஸோ இன்னைக்கு வந்து மற்ற சேனல்கள் மாதிரி நம்மளும் பொய்களை பேசி பொய்களை பரப்பி வீடியோ போட்டுடலாம். ஆனால் அந்த மாதிரியான எண்ணம் நமக்கு கிடையாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு எவ்வளோ உண்மைகளை சொல்ல முடியுமோ அவ்வளோ உண்மைகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு கடைசி வரைக்கும் உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான வீடியோக்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த திமுக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளோ துரோகத்தை செய்யுது அப்படின்றது தெரிய வரும். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பார்த்துட்டே இருங்க. அடுத்தடுத்து உண்மையான சம்பவங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.